அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் நடைபெறவிருக்குங்க. அதாவது குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வானது ஒரு அரிய வகை நிகழ்வு. சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் இந்த அற்புதமான ஒரு கிரக சேர்க்கை மேஷராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ குரு பகவான் நவகிரகங்களின் மங்கள நாயகன் என்று அழைக்கக்கூடிய இந்த கிரகமானது ஒருவருக்கு செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்று அழைக்கலாம். அதே போல செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், நவகிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம், நவகிரகங்களின் தளபதியாக திகழ்பவர் இந்த செவ்வாய் பகவான். ஸோ இந்த ஒரு மனிதனுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, வலிமை மற்றும் விடாமுயற்சி போன்ற தன்மைகளை கொடுக்கக்கூடியவர். அதே போல இந்த செவ்வாய் பகவான் நிலம் மற்றும் கட்டிடம் சார்ந்த அமைப்புகளை, யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்று அழைக்கலாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மேஷராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். தனக்கு ஒரு விஷயம் சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா அதுக்கு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லாங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள். தன்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சாங்க அப்படின்னா எந்த காரணத்திலையும் அது தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா. ஸோ இந்த கிரக அமைப்புகள், இந்த ஒரு அதாவது நவகிரகங்களின் தளபதி, அதாவது செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் எல்லா விஷயத்தையும் தனக்கு பின்னாடி இருக்கிறவங்கள தன்னை வந்து உழைப்பாளியாக உயர்த்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி கடுமையான முயற்சிக்கு பிறகு எல்லா விஷயங்களையும் அடையக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லாங்க. எப்பவுமே எறும்பு போல சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஸோ அந்த தன்னுடைய வேலைகள் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள், உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ராசி, அதாவது ஜென்மஸ்தானத்தில் குரு பகவான் அப்படிங்கிற சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இந்த குரு மே மாதத்திற்கு பிறகு இந்த ரெண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைஞ்சார். ஸோ இந்த குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி அதிபதியில், அதாவது உங்களுடைய ராசியில் இருக்கும் பொழுது ராகு பகவானுடைய பிடியிலிருந்து சில கஷ்டமான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாருங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சா மற்றவங்களை காட்டிலுக்கும் அதை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அது ஈஸியாக அந்த வேலை முடிஞ்சிருது. பட் தனக்குன்னு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எல்லா விதமான தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குங்க. மற்றவங்களுக்கு செஞ்சால் சக்ஸஸ் ஆகுது, எனக்கு செஞ்சால் அது ஃபெயிலியர் ஆகுது. நான் ஐடியா கொடுத்தா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்க. பட் அதே ஐடியாவை நான் வந்து ட்ரை பண்ணி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினச்சா அது எந்த விதத்துலையுமே வந்து ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறதே இருக்க மாட்டேங்குது. என்னுடைய பேச்சை கேட்டவங்களாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்க, ஆனால் என்னோட நிலை இன்னும் அதே சூழலில் தான் இருக்குது. எதனால் இந்த தடுமாற்றம், எதனால் இந்த மாற்றங்கள், ஏதாவது ஒன்று பண்ணி வாழ்க்கையில் முயற்சி பண்ணி வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி மேலே வச்சா நாலு அடி பின்னாடி வர மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குங்க. தொழில் ஒன்று அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிக்கலாம். அந்த தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடையாகவே இருக்குது. ஸோ தொழில் ரீதியாகவும் தடை, பண ரீதியாகவும் சில பிரச்சனைகளை சந்திச்சாச்சுங்க. போகிற இடத்துல கரெக்டான ஒரு வேலை அப்படிங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருந்துட்டேன். அந்த இன்டர்வியூஸ் அப்படிங்கிறது அதே போல் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை அப்படிங்கிறதே கிடைக்கல. எனக்கு பிடிக்காத சில துறையில் வேலை செய்யக்கூடிய சூழல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. எதுக்கெடுத்தாலும் வீட்டில் இதனால் சண்டை சச்சரவுகள், கரெக்டான ஸ்டேஜில் திருமணம் அப்படிங்கிறது நடக்கலை, குழந்தை பாக்கியத்தால் தடைன்னு சொல்லி நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்கும். ஸோ உதாரணமாக சொல்லப்போனால் இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சில தடைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட நிலை நல்ல நிலையில் இருக்குங்க. ஸோ நம்மக்கிட்ட சம்பளம் வாங்குறவங்களுடைய சூழல் கூட நல்லபடியாக இருக்குது. ஆனால் சம்பளம் கொடுக்கக்கூடிய எஜமான் ஒரு ஒரு ஓனரோ ஒரு முதலாளியாக இருந்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்வாதாரம் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அவங்களோட பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த நிலை எப்படி வந்தது, எதனால்? ஏன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்களையும் நம்ம நல்லா பார்த்துக்கிறோம், ஆனால் நம்ம நிலை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து இதனால் சில சட்ட சிக்கல்கள் சந்திச்சிங்க. ஒரு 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 கரெக்டான வேலையை வந்து செய்ய முடியாத ஒரு சூழல், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது, மனசு நிம்மதியே இல்லைங்க, எதுக்கெடுத்தாலும் குழப்பங்கள் போயிட்டே இருக்குது. யாருக்காக நம்ம உழைச்சிட்டு இருக்கோமோ, யாருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற ஒரு சூழலை வெறுத்து வாழ்க்கையில் ஏன் நமக்கு இந்த நிலை, ஸோ இந்த மாதிரி எல்லாருமே நம்மளை வந்து தப்பாக நினைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது எதுக்கெடுத்தாலும் நம்ம கரெக்டாக தாங்க ஒரு வேலையை செய்கிறோம், ஆனால் அந்த வேலையில் என்னென்ன குறைகள் இருக்கிறோ அதை கண்டுபிடிச்சி மற்றவங்களாம் நம்மளை தேவையில்லாத ஒரு சூழல் அப்படிங்கிறது நம்மளை குற்றவாளியாக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவங்க உறவினர்கள் மூலமாகவும் சரி, பெற்றவங்க மூலமாகவும் சரி, நமக்கு எந்த ஒரு பலனும் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நம்ம நம்மளுடைய நிலையை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு சொன்னால் அதே நிலையை அப்படியே திருப்பி நம்ம மேலே பழி போடுறாங்க. இல்லை, உன்னுடைய நிலை இப்படி இருக்கிறதுக்கு நீ உன்னுடைய அலட்சியம்தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விதத்துலையும் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த முயற்சியில் எதுவுமே வெற்றி பெற மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டாம் இடமான இந்த குடும்பம், தனம், வாக்குறுதி ஸ்தானத்தில் வந்துட்டு இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சேரும் பொழுது guru பகவான் எல்லா விதமான யோகங்கள், அதாவது செல்வம், செழிப்பு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு. ஸோ நம்ம செய்யக்கூடிய தொழிலில் தேவையான ஒரு வருமானம், அதாவது நிலையான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா தொழிலில் ஏதாவது ஒன்று பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்க. கஷ்டப்படுறேன், நிறைய கஷ்டப்படுறேன், ஆனால் அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், மற்றவங்க வேலை செய்கிறத விட மற்றவங்க அந்த அதில் வந்து காட்டுற இன்ட்ரெஸ்டோட நான் ரொம்ப அதிகமாக காட்டுறேன். நிறைய ஆர்வங்கள் இருக்குது, பட் அந்த ஆர்வத்தில் எனக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. பெற்றவங்களே என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, கூட இருக்கிறவங்க நண்பர்கள் என்னை யாருமே சரியாக வந்து மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ஒன்று கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நீ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் தான் ஆகும், இது உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி என்னுடைய முயற்சிகளுக்கு தடைகள் அப்படிங்கிறது போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் என்னால் தொழிலை சரியான விதத்தில் நடத்த முடியாத நிலை இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை தொழில் ரீதியாக நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்ற வழிகள் அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. புது புது ஐடியாஸை வச்சு அது மூலமாக சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கொண்டு போகிறதுக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் வந்து சாதனை புரிவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாக்கும். நிறைய ஐடியாஸ் கிடைக்குங்க. அதே போல் அந்த தேவையான பணம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தீரும். ஸோ அந்த தொழிலை பண்ணணும், அதுக்கு தேவையான முதலீடுகள் வேணும். ஸோ அப்பா அம்மா கிட்ட கேட்டிருக்கிறேன், நண்பர்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன், பேங்க்கில் லோன் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணம் ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். அதே போல் வேலைக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக வேலை தேடிட்டே இருக்கேங்க, நான் அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் நிறைய அட்டன் பண்ணிட்டேன், எனக்கு எந்த ஒரு இன்டர்வியூஸுமே வந்து சரியாக ஃபீட்பேக் அப்படிங்கிறது கிடைக்கல, எல்லாருமே மறுபடியும் கூப்பிட்றேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே அதே நேரத்தில் நான் செய்யக்கூடிய வேலையில் எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. ஏன்னா நான் பண்ணணும், நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததெல்லாம் வேறு மாதிரி ஒரு சூழல், நான் வேறு மாதிரி, ஏன்னா நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை அப்படிங்கிறது எனக்கு சரியாக அமையாததுனால ஏதோ கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நிலை. அதே போல் ஒரே ஒரே தொழிலில் ஒரே வேலையில் என்னால் வந்து நிலையாக இருக்க முடியல. ஏதாவது ஒரு காரணங்கள், ஏதாவது எனக்கு ஒன்று எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது. அதே போல் அந்த வேலையை வந்து ஆர்வமாக இருந்துட்டு அந்த வேலையை கம்பல்சரி என்னால் செய்து முடிக்க முடியல, என்னுடைய டார்கெட்டை என்னால் அச்சீவ் பண்ண முடியல, எனக்கு அதில் சுத்தமாக டோட்டலாக இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. நான் நினச்சி போன வேலை வேறு வழி இல்லாமல் இந்த வேலையில் சேர்ந்துட்டுருக்கேன், குடும்ப சூழ்நிலைகள், பண பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுனால தான் இந்த வேலையில் நான் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி அட்டன் பண்ண இன்டர்வியூஸ் கூட இந்த சான்சஸ் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூப்பிட்டு ஓகே ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது வருங்க. அடுத்ததாக அந்த வேலை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு பிடிச்ச துறையில் நான் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தேவையான துறையை தேர்வு செய்வதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகம், ஒரு சில ஜாப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அப்ராடில் போயிட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு. அடுத்ததாக ஒரு துறையில் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கேங்க, நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். இந்த அதாவது இந்த இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இல்லை டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் குரூப் எக்ஸாம்லாம் நிறைய எழுதியிருக்கேன். அந்த எக்ஸாம்ஸ் எனக்கு ஏதாவது ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குமானா இந்த கால சூழ்நிலைகளில் இந்த கல்வி ஸ்தானத்தில் நடக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய அமைப்பு அபரிவிதமான ஒரு யோகம், அதாவது நீண்ட காலங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. ரொம்ப நல்லா எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதியிருக்கேங்க, எனக்கு கண்டிப்பாக தெரியும், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அரசு துறையில் வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் மற்றும் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அதனை அதே அதே சமயத்தில் பணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்க, சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே இல்லை, எனக்கு பின்னாடி சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப இந்த அவங்க வந்து அந்த அளவுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து ஒர்க் பண்ணவே இல்லை, பட் என்னோட நிலை அப்படிங்கிறது நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் எனக்கு வந்து நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது வரமாட்டேங்குது, சம்பளம் அப்படிங்கிறது உயர்வு இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சம்பளம் உயர்வுகள் அப்படிங்கிறது இருக்குங்க. திருமண ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், இந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடிய கிரகங்கள் திருமணம் சார்ந்த சில யோகத்தை உருவாக்கக்கூடிய கிரகங்க. ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோகம், புத்திரர் சம்பந்தப்பட்ட பாக்கியங்களை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம். நீண்ட நாட்களாக இந்த வீடு கட்ட முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குங்க, எல்லா விதத்திலும் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க, வீடு கட்டலான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம், பணமெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஆனால் அந்த வீட்டை கட்டி முடிக்க முடியாத ஒரு நிலை, ஆரம்பிக்கிறதுக்கே சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில், அதாவது அந்த பணங்கள், அதாவது அப்ரூவல் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளோ, இல்லை இடத்த வந்து சரியாக வந்து பராமரிப்பு பண்ண முடியாமல், இல்லை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடு கட்டி முடிக்கக்கூடிய யோக காலமாக இருக்க போது, அடுத்ததாக உடல் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபாடுகள், உடலை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கணுங்க. கணவன் மனைவிக்கிடையே சில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சுத்தமாக அகழ்ந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அதாவது நல்ல ஒரு உண உறவு முறை அப்படிங்கிறது உருவாகுங்க. நல்ல அந்யோன்யம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்க போது குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. அடுத்தது அந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம், கடனை அடைப்பதற்கான சில யோசனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தோணுங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது இந்த செவ்வாய் நிலம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கும், கட்டிடம் சம்பந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடியது. ரெண்டாம் இடத்துல குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும் பொழுதுங்க கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டி முடிப்பீங்க. அதே போல் ஒரு இடம் வாங்கக்கூடிய சில யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகும். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. குடும்பத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் இருக்குது, எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, மன நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், மாமனார் மாமியார் மூலமாக சில பிரச்சனைகள், கணவர் வீட்டு சைட்லேருந்தோ இல்லை மனைவி வீட்டு சைட்லேருந்தோ ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அமைப்பு எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க. வீடு கட்டுறதுக்கோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ அதே போல் ஒரு இடம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் இருக்கா, திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் முழுமையான விதத்தில் உங்களுடைய ஜாதக அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.